வணக்கம். இது உங்கள் Bhikshatana சேனல். ஆன்மீகம், புராணங்கள், தத்துவம் மற்றும் பாரம்பரியத்தில் ஆழ்ந்த உண்மைகளை நம்ம பாரம்பரிய சிந்தனைகளோடு உங்களுக்காக கொண்டு வருகிறோம். நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐகானை அழுத்துங்க. உங்கள் ஆன்மீக பயணத்துக்கு இது ஒரு நல்ல தொடக்கம். வாங்க, இப்போவுதான் நம்ம வீடியோவுல குளிக்கலாம். இடுப்பு மற்றும் மூட்டு வலி. கோதுமையை பொன்னிறமாக வறுத்து அரைத்து சலித்து தேனை கலந்து சாப்பிட்டு வர இடுப்பு மற்றும் மூட்டு வலி குணமாகும். இடுப்பு பிடிப்பு குறைய. இடுப்பு பிடிப்பு குறைய பொடுதலை இலை, வெள்ளை பூண்டு, மிளகு, சுக்கு ஆகியவற்றை சேர்த்து அரைத்து வாயிலிட்டு வெந்நீர் சாப்பிட வேண்டும். இவ்விதமாக 7 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் இடுப்பு பிடிப்பு குறையும். இடுப்பு நரம்புகள் பலப்பட. இடுப்பு நரம்புகள் பலப்பட உளுந்தம் பருப்பு உணவு வகைகளை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் இடுப்பு பகுதி நரம்புகள் பலப்படும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய கட்டுக்கொடி இலையை பாலில் அரைத்து நெல்லிக்காயளவு எடுத்து ஒரு டம்ளர் பாலுடன் கலந்து 2 வேளை குடித்து வந்தால் இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய விழுதி இலைசாறுடன் நல்லெண்ணெயை கலந்து சாப்பிட்டு வந்தால் இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய இலுப்பை எண்ணெயை வெதுவெதுப்பாக சூடு செய்து ஆறிய பின் நன்றாக தடவி வெந்நீர் ஒத்தடம் கொடுத்து வந்தால் இடுப்பு வலி, நரம்பு தளர்ச்சி ஆகியவை குறையும். இடுப்பு பிடிப்பு குறைய. இடுப்பு பிடிப்பு குறைய பொடுதலை இலை, மிளகு, பூண்டு, சுக்கு மற்றும் பனை வெல்லம் இவைகளை எடுத்து நன்றாக அரைத்து சாப்பிட்டு வந்தால் இடுப்பு பிடிப்பு குறையும். இடுப்பு புண் குறைய. இடுப்பு புண் குறைய கடுக்காய், மஞ்சள் மற்றும் வேப்பிலைகளை எடுத்து வெங்காயச்சாறு விட்டு நன்றாக விழுதாக அரைத்துக் கொள்ளவும். இரவு படுப்பதற்கு முன் புண்கள் உள்ள இடத்தில் கனமாக பூச வேண்டும். காலையில் கடலை மாவை தலையில் தேய்த்து கால் மணி நேரம் கழித்து குளித்து தலையில் சிறிது கூட ஈரம் இல்லாமல் துடைத்துவிட வேண்டும். இவ்வாறு செய்தால் இடுப்பில் உள்ள புண்கள் குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய வெந்தயத்துடன் வாதுமை பருப்பு, கசகசா, கோதுமை இவற்றை சேர்த்து பொடி செய்து சாப்பிட இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய துத்திக்கீரை சாப்பிட்டு வர இடுப்பு வலி குறையும். இடுப்பு பிடிப்பு மற்றும் எலும்பு கணுப்பிடிப்பு குறைய. இடுப்பு பிடிப்பு குறைய இலச்சக்கொட்டை கீரைகளை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் இடுப்பு பிடிப்பு மற்றும் எலும்பு கணுப்பிடிப்பு குறையும். இடுப்பு சதை குறைய.
இடுப்பு சதை குறைய அன்னாசி பழத்தை வெட்டி ஓமம் சேர்த்து வேக வைத்து வடிகட்டி குடிக்க இடுப்பு சதை குறையும். இடுப்பு பிடிப்பு குறைய. இடுப்பு பிடிப்பு குறைய சுக்கை பொடி செய்து நீரில் காய்ச்சி பால், சர்க்கரை கலந்து பருக இடுப்பு பிடிப்பு குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய வேலிப்பருத்தி இலையை வதக்கி ஒத்தடம் கொடுக்க இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய தொட்டால் சிணுங்கி இலையை வேக வைத்து அந்த தண்ணீரை இடுப்பிற்கு விட இடுப்பு வலி குறையும். இடுப்பு வீக்கம் குறைய. இடுப்பு வீக்கம் குறைய கூழாங்கல் கற்களை சுடு தண்ணீரில் ஒத்தடம் கொடுக்க இடுப்பு வீக்கம் குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய எள் எள் எண்ணெய் தடவி குண்டு மணி இலையை ஒட்டி வைக்க இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய மிளகை பொன்வறுவலாக வறுத்து எள் எண்ணெயுடன் சேர்த்து சாப்பிடவும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய வெந்தயக்கீரையை தேங்காய் துருவலோடு நெய்யில வதக்கிச் சாப்பிட இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய முடக்கற்றான் இலை, பருப்பு, வெங்காயம் இவைகளை சாப்பிட இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய நொச்சி இலை, நெய், மிளகுத்தூள் இவைகளை கலந்து பூச இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய கோதுமையை பொன்னிறமாக வறுத்து அரைத்து தேன் கலந்து சாப்பிட்டு வர இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய நொச்சி இலையுடன் உத்தாமணி இலையை வதக்கி ஒத்தடம் கொடுத்தால் இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய ஓமத்தை தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து அதனுடன் தேங்காய் எண்ணெயையும் கலந்து கொதிக்கும் போது கற்பூரத்தையும் சேர்த்து வெதுவெதுப்பான சூட்டில் இடுப்பில் போட்டால் இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய வெள்ளை பூண்டு, கருப்பட்டி சேர்த்து சாப்பிட்டு வர இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய நொச்சி இலை, வெள்ளை பூண்டு, கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து அரைத்து வேப்ப எண்ணெய் விட்டு காய்ச்சி வடிகட்டி தடவி வந்தால் இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய. இடுப்பு வலி குறைய நுணா இலையின் சாறெடுத்து இடுப்பில் தடவ இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய மிளகு, பூண்டு, சுக்கு, பனை வெல்லம், பொடுதலை இவைகளை மைபோல் அரைத்து காலையில் மட்டும் சாப்பிட இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குணமாக. இடுப்பு வலி குணமாக கோதுமை மாவுடன் தேன் மற்றும் நெய் கலந்து சாப்பிட்டு வர இடுப்பு வலி குணமாகும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். உங்களது எண்ணங்களை கமெண்ட் செய்து பகிருங்கள். இன்னும் பல இந்த மாதிரியான வீடியோக்கள் பார்க்க கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவோடு மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் வர இருக்கின்றன.
நன்றி. உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.